அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானில் நமக்கு தெரிஞ்சே நாம் செய்யக்கூடிய ஒரு பாவம் என்ன தெரியுமா? வீண் விரயம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் வீண் விரயம் செய்யக்கூடாதுன்னு. ஆனால் எல்லா நாட்களையும் விட இந்த ரமலானில் தான் அதிகமான வீண் விரயம் செஞ்சு ஒரு பெரிய பாவத்தை சம்பாதிக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த வீண் விரயம் செய்கிறது சைத்தானுடைய சகோதரன் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். யார் வீண் விரயம் செய்கிறாங்களோ அவங்க சைத்தானுடைய சகோதரன். சைத்தான்னா யார்? அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் இருந்த ஒரு ஆள். அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்படவே இல்லை, அவனோட சகோதரன். அப்படின்னா நம்ம எந்த நிலமையில இருக்கோம்? அப்போ எவ்வளோ பெரிய வீண் விரயன்ற ஒரு பாவத்தை எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்ருக்கோம். நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய பொருளில் கூட என் ரமலானில் தான் அதிகமாக சமைக்கிறோம். அப்படி சமைக்கும்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அதை சமைப்போம். நம்ம கஞ்சி வாங்க போகிறோம் பள்ளிக்கு. அப்படி கஞ்சி வாங்க போனால் நம்ம வீட்டில் என்னமோ குடிக்க போகிறது நாலு பேர் தான். ஆனால் ஒரு சட்டி நிறைய கஞ்சி வாங்கிட்டு வந்து நாலு கோப்பைக்கு குடிச்சிட்டு பேலன்ஸ் கஞ்சி ஃபுல்லாக டஸ்ட்பின். அப்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சமைப்போம். அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது தாராளமாக ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால அது கெட்டு போக போகிறதல்ல. அதனால நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சமைப்போம். வீட்டில் யார் இருந்தாலும் சரி, வெளியில் வாங்கி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு தான் நம்ம வாங்கணும், அந்த அளவுக்கு தான் சமைக்கணுன்ற மாதிரி ஒரு நீயத்து வச்சுக்கோங்க. நீயத்து வச்சாலே இன்னமல் ஹமாலு பின்னியா, செயல்கள் எல்லாத்தும் நீயத்தை பொறுத்து தான் அமையுது. அப்போது அல்லாஹ் நமக்கு அதுக்கும் உதவி செய்வான். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபின். வீண் விரயம் செய்கிறவங்கள அல்லாஹ் நேசிக்க மாட்டேன்னு சொல்கிறான். அல்லாஹுடைய நேசத்தை பெறாமல் நம்ம நம்முடைய இம்மை வாழ்க்கையும் சரி மறுமை வாழ்க்கையும் சரி ந வெற்றியில் முடியுமா? முடியாது. அல்லாஹுடைய கருணையோ அல்லாஹுடைய நேசமோ இல்லை அப்படின்னா நம்முடைய ரெண்டு உலக வாழ்க்கையுமே ஒரு வெற்றியில் முடியாது. அப்போது வீண் விரயம்ன்றது எவ்வளோ பெரிய பாவம். அதே மாதிரி இந்த வீண் விரயம்ன்றது நம்ம ஒரு கொத்து சோறு தானே அப்படின்னு நினச்சிட்டு ஈஸியாக அதை போட்டுடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எத்தனை பேரோட உழைப்பு இருக்குது. ஒரு சோறை உருவாக்கணும்னா அதுக்கு பின்னாடி எத்தனை லிட்டர் தண்ணி அதுக்கு ஊற்றிருப்பாங்க, எவ்வளோ உரம் போட்டிருப்பாங்க, அதெல்லாமல் எவ்வளோ அதை உரத்துக்கு களை நடுறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நாற்று நடுறவங்கன்னு இருப்பாங்க. அந்த நாற்று நட்டு அதை போய் மூடையில் போட்டு மூட்டையில் போட்டு அதை அரிசியாக ஆக்கி அதை வியாபாரம் பண்ணி அந்த வியாபாரத்தை கடைக்கு கொண்டுட்டு போய் கடையிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து நாம் சமைக்கிறோம். எவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது அதில், எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது அதில், அவ்வளோ பேருடைய உழைப்பும் அதில் இருக்குன்னு நாம் நினச்சோன்னா அது ஒரு கொத்து சோறு தானே நம்ம அதை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். அதே தான் அல்லாஹும் சொல்லி காமிக்கிறான், ஃபயன்துருல் இன்சானு இலா துஆமிஹி அன்னா சபப்னல் மஆ சொப்பா ஃபும்ம சக்கக்னல் அர்ல சக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா வ இனப வ கல்பா வ ஜைத்தூன வ நஹ்லா வ ஹதாயிக குல்பா. மனிதன் தன்னுடைய உணவை கவனிக்கட்டும். அந்த உணவுக்கு வானத்திலேருந்து தண்ணி இறக்குனது யாரு? பூமி அதை முறையாக பிளந்தது யாரு? அது பூமி பிளந்து அது வெளியாகி மற்ற உணவு வகைகளை நமக்கு தருது, அது எப்படின்றத சிந்திச்சு பாருங்கன்னு அல்லாஹ் தாலா அந்த வசனங்களில் சொல்லி காமிக்கிறான் இல்லையா? அப்போ நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். நம்முடைய ஒவ்வொரு உணவும் ஈஸியான முறையில் நமக்கு வர்றதல்ல. இதுக்கு பின்னாடி எல்லாருடைய உழைப்புகளும் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி யார் வீண் விரயம் செய்கிறானோ அவன் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அவன் ஷைத்தானுடைய சகோதரன்னு சொல்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய வீண் விரயமான காரியங்கள்லேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து வெற்றி அடைய உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.